ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் பார்க்க போகிறது கேம் கிராணி. கேமில் என்ன நடக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளவி இருப்பான். அந்த கிளவிட்டு வந்து நம்ம சாவி எடுத்துகிட்டு இந்த வீட்டை விட்டு போகணும். ஆமாம், டே ஒன் உள்ளே போகுது. இடமே பார்த்தீங்களா, இதே பேய் பங்களா மாரி இருக்குது. வீட்டு உள்ள விடுது. இப்போ நம்ம ஒரு சாவி தேடணும், சாவி தேடுவோம். இங்கே இல்லை, இங்கேயும் இல்லை. என்ன இதோட ஒர்க் ஆக முடியுதா? இங்கேயும் இல்லை. ஓ my God, இது இங்கிலீஷ் ஹாலிவுட் பேய் அட்டம் தெரியுது. இங்கேயும் இல்லை. சத்தம் கேட்குது அவங்களுக்கு. பேய் வந்துட்டாளா? பேய் வந்துட்டா, கீழே போடா. ஆ ரெடி the movies த. அந்த பிஜிஎம் தான், அந்த பேய் தான் வேற லெவலில் இருக்குது. சத்தம் கேட்குதா? உசு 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 உசு. பேய் போயிட்டா, அந்த கிளவி போயிட்டா, பேய் இல்லை. வாய்ஸ் கேட்குதா? ஐயோ போட்டு தள்ளாலே வாழ்ந்த. இன்னொரு மேட்ச் டே டூ போடு. இன்னொரு வாட்டிமா. இந்த வாட்டிலாம் அவனுக்கு அந்த பேயை அடிச்சு தள்ளிட்டு தான் போய் ஆகணும். ரெடி ஷார்ட் திரும்பி கீபோர்டில் கீ கீபோர்டாக இது என்னன்னே தெரில. வந்துட்டால. ஓ, ட்ராப் போட்டு வச்சுக்கிறா. ஐயோ, என்ன இது ஒரு என்ன என்ன பண்ண நவர மாட்டேங்கிறான், மாட்டிக்கிட்டோமே. என்ன குடும்ப சாமி இது. எடுப்போம், இது எடுத்தா வரட்டா, தலை மேலே வைப்போம். வந்துட்டா போடு. வா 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 வா, டக்குன்னு வா. நீயா நானா பார்த்துப்போம். Open the door. வா வா, டக்குன்னு வா வா, நீயா நானா பார்த்துப்போம். ஓ my God, என்ன இது? என்ன நவர மாட்டேங்கிறான்? அங்கேருந்து எப்படி இவன் கை நீட்டான்? வாடா. ஐயோ, டே த்ரீ தோத்துக்கிட்டே இருக்கிறனே.
திரும்பி எதோ இடம் தானே, இந்த வாட்டிலாம் கவனமாக இருக்கணும். இதுலேயும் இல்லை, இதுலேயும் இல்லை, இதுலேயும் இல்லை, போ ஓடு. இந்த வாட்டிலாம் கவனமாக இருக்கணும். இங்கே ஒரு ரூம் இருக்கா? ஓ பேய் வந்துட்டா. கேய் என்ன வாய்ஸ்டா இது? வந்துட்டா. எங்க அவ? இங்கேயா அங்கேயா இங்கேயா அங்கேயா இங்கேயா அங்கேயா? இன்னும் வரல அவ. கதவு சாத்து, கதவு சாத்து. என்ன எலி போகுது, எலி பின்னாடியே போவோம். வந்துட்டாவ, உள்ள போடா. வந்துட்டா. எங்க? ஐயோ என்ன பெஸ்ட்டு மிஸ்ஸு. என்ன கையில் செத்துருப்போம். இங்கே தான் நிற்கிறா. ஏதோ பண்ண போகிறாளா? சத்தம் போடாமல் இருங்க. சி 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 வேறாமி. ஐயோ ஐயோ ஐயோ, கண்டுபிடிச்சிட்டாளா? இந்த சத்தம் தான் வேற மாதிரி இருக்கு. ஏதோ பட்ட D D D D D D D D. ஐயோ குச்சி எனக்கு தெரியுதா? பேட்டு போயிட்டாளா? இங்கே தான் நிற்கிறா. I see you, I meet you. எங்க அவ அங்கே இருக்கிறா. என்ன இருட்டில் ஒன்றுமே தெரியல. ஓட்டல வாடை வாடி நீயா நானா பார்த்துப்பேன். கிளம்பி செம்மையா ஓடுறா. கைக்குள்ள யானைக்கு தான். ஐயோ கிராப்பிள்னால பெஸ்ட்டு மிஸ்ஸு. ஓடு ஓடு ஓடு, மேலே கண்டு ஓடு. அந்த பேய் கொஞ்ச நேரம் ஆட்டம் காட்டும். எதுக்கு வந்தேன்னே தெரியாமல் நான் வண்டி அவளை சுற்றிட்டு இருக்கேனே. எங்கே அந்த பேய்? தப்பிச்சிட்டோமா? பேயில் ஒரு கிளவி, அவ பேசு பார்த்தீங்களா? போடு டி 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 டி. தாய் கிளவி வேற மாதிரி வேற மாதிரி வெளியங்கடி கிளவி. யா யா அது ஓடு ஓடு ஓடு. ஐயோ இங்கே தானே. ஓடு ஓடு. அவளை கொஞ்ச நேரம் அலைய காட்டுவோம். இங்கே அலைய காட்டுவோம். நமக்கு வந்தாச்சு.
வா கிளவி, சொட்டை கிளவி, கிளவியா க கிழவனா தெரியலையா? நான் வந்து கிளவி கிளவின்னு சொல்லிட்டு என்ன ஓடு வேற லெவலில் இருங்க, வேற லெவல். இந்த பேய் என்ன ஆட்டம் இப்படி ஓடு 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 ஓடு. என்ன நான் பிஃபோராக என்ன ஊ ஊ ஐயோ மாட்டிக்கிட்டோமா? அப்பா போயிட்டா. புக்கு அங்கே ஏதோ ஒரு புக்கு இருக்கு. அப்பா போயிட்டாங்க. ஐசியூவா ஒளிஞ்சுப்போம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒளிஞ்சுப்போம். போயிட்டா போயிட்டா போயிட்டா. ஏதோ புக்கு இருக்கு. ஓ புக்கு நினச்சா படிக்க நினச்சா தூக்கி போகிற புக் ஏதோ இருக்கு. ஆ உள்ளே போவோம். இது வேற லெவல். இது திறக்க முடியல. கீ ஏதோ கேக்குது. ஆட்டை தப்பிச்சு வரதே பெரிய பங்கமாக இருக்குது. இங்கே ஒரு பொந்து இருக்குது, அந்த பொந்தில் போவோம். வந்துட்டாள் ஆஃபீஸ் இங்கே வந்துருக்கு. வந்துட போகிறா காய்ஸ். ஓ my God, இங்கே ஒரு பொந்து இருக்கா? இந்த வீட்டை விட்டு எப்படியோ தப்பிச்சு போகணும். இது என்னது? என்ன ஏதோ ஏதோ கேட்குது. ஓடு. இது என்னது? எல்லாம் தூக்கி போடுற அப்படியே தானே. இது கிளம்பி நம்மளை தேட்டு போகிறோம். இங்கே பாருங்க வரோம். ஓய் my God, எல்லாம் என்னன்னே தெரியலையே. இந்த எலி வந்தவே பேய் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம். ஐயோ சே, டெஸ்ட் கேம் பிளே டே ஃபோர்.
வேற லெவலில் இந்த கேமு. போடு, திரும்பி அதே இடம் தானா? இந்த வாட்டி நம்ம எப்படி தப்பிக்கலாம் பார்ப்போம். சத்தம் வண்டி வேற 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 வச்சு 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 வச்சுட்டு கேக்குது. ஓடு ஓடு, வந்துட்டா வந்துட்டா, ஓடுறா ஓடுறா, வாடா அலைய காட்டா. கிளவி தனியாக மாட்டுடா ஜென்டா, நீ அவ்வளோதான். ஓடு, இந்தாண்ட பக்கம் ஓடு ஓடு. இந்த கதவு வர என்ன ஓப்பன் ஆக மாட்டேங்குது. அம்மா கையில் செத்துருப்போம் நம்ம. டே ஃபோர் வர. ஐயோ, இதெல்லாம் எனக்கு தேவைதானா? போடு, வேற லெவலு. எங்க அவன்? இது அதான் காட்டுவான். போடு, இது உள்ள போ, இது உள்ள. ஐயோ, இது உள்ள போக முடியலையே. மாட்டிக்கிட்டா யாருக்கிட்டா? ஓடு, இப்படி போனா அப்படி வரால, இப்படி போனா அப்படி. ஓடு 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 ஓடு. இது என்னடா அப்பா, இந்த இங்க ஒரு சந்து இருக்கு. திரும்பி வந்த இடத்துக்கு தான் வந்துட்டு இருக்கிறேன்னு. ஓடு ஓடு. இப்போ தப்பிச்சிட்டோன்னு நினைக்கிறான். இந்த இடத்துக்கு எதுனே வந்துட்டுமே. ஓ, இது உள்ள ஒளிஞ்சிக்கலாமா? இது ஐயோ, அந்த கிளவி கரல் வண்டி கேட்குது. எங்கே இருக்கிறானே தெரியலையே. இந்த இடத்துக்கு நம்ம எதுனா வந்தால் இங்கே ஒரு இது இருக்கும். இருட்டாக இருக்குங்க இந்த இடம். பார்த்தீங்கன்னா காவை கொடுக்குறது. இது என்னது? வந்துட்டா, ஓடுறா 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 ஓடுறா. ஐயோ, ச்சே. டே ஃபைவ் அவ்வளோதான், இதுதான் லாஸ்ட் இது. Day five last day. அப்படி லாஸ்ட் டே என்ன தான் பண்ணுறான்னு பார்ப்போம். இந்த வாட்டிலாம் அந்த பேயை வாழ ஓட விடணும். மோசமாக இது கேள்வி பல்லு கூட விளக்க மாட்டான் போய் அந்த மாதிரி ஒரு லாஸ்ட் டே என்ன ஆகுது? என்ன பண்ண போறா இந்த கேள்வி? என்ன இடம் இது? என்ன எப்படி இருக்கு? பக்கத்தில் பேய் இருக்கிறா. ஓ my God, காவை கொடுக்குறா நம்மள.
Game is over. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.